Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
குன்னூர் ராணுவ கல்லூரியில் அதிகாரிகள் உடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சி மற்றும் உதகை ராஜ்பவனில் நடைபெறும் பழங்குடியின மக்களை சந்திக்கும் நிகழ்ச்சிக்காக வரும் 27ஆம் தேதி ஜனாதிபதி திரௌபதி முர்மு வருவதை ஒட்டி இன்று உதகை தீட்டுக்கல் பகுதியில் அமைந்துள்ள ஹெலிகாப்டர் தளத்தில் வெடிகுண்டு நிபுணர்கள் தீவிர சோதனை. நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெல்லிங்டன் ராணுவ கல்லூரியில் அதிகாரிகள் உடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சி மற்றும் திருவாரூர் மத்திய பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள 4 நாட்கள் சுற்றுப்பயணமாக ஜனாதிபதி திரௌபதி முர்மு தமிழகம் வருகை புரிய உள்ளார். வருகிற 27ஆம் தேதி டெல்லியிலிருந்து விமானம் மூலம் கோவை சூலூர் விமானப்படை தளத்திற்கு வரும் ஜனாதிபதி திரௌபதி முர்மு அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் உதகை வரவுள்ளார். உதகையில் உள்ள ராஜ்பவனில் தங்கி ஓய்வெடுக்கும் அவர் வரும் 28ஆம் தேதி குன்னூர் வெலிங்டன் ராணுவ கல்லூரியில் நடைபெறும் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உள்ளார். அதனைத் தொடர்ந்து 29ஆம் தேதி உதகை ராஜ்பவனின் பழங்குடியின மக்களை சந்திக்க உள்ளார். இதனைத் தொடர்ந்து 30ஆம் தேதி ஹெலிகாப்டர் மூலம் கோவை சூலூர் விமானப்படை தளத்திற்கு செல்லும் அவர் திருச்சி சென்று அங்கிருந்து திருவாரூர் செல்ல உள்ளார். இந்நிலையில் 27ஆம் தேதி ஹெலிகாப்டர் மூலம் உதகைக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு வருகை தர உள்ளதை ஒட்டி இன்று வெடிகுண்டு நிபுணர்கள் ஹெலிகாப்டர் தளத்தில் தீவிர சோதனை மேற்கொண்டனர். மேலும் ஹெலிகாப்டர் தளத்தில் சீரமைப்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.